ஹாய் வணக்கம். மிளகு தக்காளி காய் குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். வந்து மிளகு தக்காளி காயை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு இருந்தால் போதும். ஒரு கப்பு, சின்ன கப் அளவு இருந்தால் போதும். நல்லா எண்ணெயில் நல்லா அந்த கலர் பச்சை நிறம் மாற வரைக்கும் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்து ஒரு தனியாக கப்பில் வச்சுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. நல்லா நிறம் மாறிடுங்க. ஒரு அந்த இந்த ப்ரௌனிஷாக மாறிடும். மாறினோடனே எடுத்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. மாறிடுச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை நல்லா வதங்கணும். நல்லா பச்சை நிறம் போக வதங்கினோடனே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா சின்னதாக ஓரளவுக்கு நார்மல் பெரிய வெங்காயம் இருந்தால் போதும். பெரிய வெங்காயத்தை போடுங்க. நல்லா வதங்கட்டும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை நிறம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி ஒரு 2 தக்காளி போடுங்க. சின்னதாக இருந்தால் 2 தக்காளி, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போடுங்க போதும். தக்காளி போட்டாச்சுங்க. தக்காளி போட்டு நல்லா வதங்கிக்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் தக்காளி சீக்கிரம் வதங்கணும். லைட்டாக கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போடுறது ஆன்டிபயோட்டிக். நல்லா போட்டு நல்லா தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கட்டும். அந்த வதக்கி வச்ச அந்த மிளகு தக்காளி காய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அதில் போட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதக்கினதில் அந்த மிளகு தக்காளி காயை போட்டுக்கோங்க. புளி இருக்கு இல்லைங்களா, புளி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சிறு உருண்டை அளவு புளி போட்டு இது பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சமாக சோம்புங்க. கொஞ்சம் சோம்பு போட்டு இல்லை மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, மல்லித்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான். புளி கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா புளி ஓரளவுக்கு சிறு உருண்டை அளவு புளி போட்டு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நல்லா குழம்பு நல்லா கொதித்து சுண்டும் போது சிறு கொஞ்சமாக வெந்தய பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த வெந்தய பொடி போட்டு நல்லா இறக்கிட்டிங்கன்னா மிளகு தக்காளி குழம்பு ரெடிங்க. நான் ஏதோ கொஞ்சம் கன்ஃபியூஸில் போட்டிருக்கேன். ஏன்னா நான் சொன்ன முறையெல்லாம் நீங்கள் செஞ்சிங்கன்னா மிளகு தக்காளி காய் குழம்பு சூப்பராக வந்துடுங்க. நல்லாயிருக்கும். புளி குழம்பு மாதிரி டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.